எழில் சுடர் சீரியலை பராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேற லெவலில் மாசாக இருந்துச்சு. சுடரை வந்து மனைவியாக வந்து ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பா பாசமாக வந்து நடந்துக்கிறாங்க. நம்ம எழில் கனகவல்லி அம்மா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம எழில் மாட்டுக்கும் ராமையா கிட்ட வந்து காரில் வரப்போ பேசிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஐயா, இது எல்லாத்தையும் என்னால் யூகிக்கவே முடியல. ஆமாம் ராமையா, இது எல்லாம் எப்படி நடக்குது பாரு. நம்ம ஊர் எவ்வளோ பெரிய ஊர், அதில் சுடர்வெளி வந்து வேலுக்கிட்டேன்னு தப்பிச்சு இந்த பக்கம் சென்னைக்கு வந்து ஓடி வந்துகிட்டு இருக்கா. அதே மாதிரி தான் நான் வந்து இந்துமதியோட ஹஸ்பண்டு. ஆனால் அவள் எங்கே வேணான்னு இருந்திருக்கலாம், நம்ம வீட்டுக்கே வந்திருக்கா. சுடர் வந்து இந்துமதியோட தங்கச்சின்னு தெரியாமையே வந்து நம்ம வீட்டில் வேலை பார்த்துருக்கா. என் குழந்தைங்க கிட்ட அன்பா பாசமாக வந்து நடந்திருக்கா. இது என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த உலகம் ரொம்ப சின்னதுயா, நம்ம என்ன நினச்சாலும் அதை அப்படியே வந்து திருப்பி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க. சுடர் வந்து உங்கள் வீட்லேயே வந்து சேர்ந்தது கடவுள் போட்ட முடிச்சியா? நீங்கள் வந்து சுடரை கல்யாணம் பண்ணது இந்துமதியோட ஆசனால தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இது எல்லாம் வந்து யதார்த்தமாக நடந்த விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயத்தை நீங்கள் இப்பயே வந்து சுடர்கிட்ட சொல்லிவிடுங்க. சுடர்கிட்ட சொல்லிடலாம். ஆனால் சுப்பிரமணிக்கிட்ட என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. எப்படி என்னால் சொல்ல முடியும்? என்னையா சொல்கிறீங்க? சுப்பிரமணி வந்து ரொம்ப தங்கமான மனுஷன். இந்த ஊருக்கு வந்ததுக்கான முழு காரணமே வந்து எப்படியாவது இந்துமதியை கண்டுபிடிச்சிட மாட்டோமான்னு தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் வந்து எப்படி சொல்ல முடியும் இந்துமதி இப்போதைக்கு இங்கே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மனுஷன் வந்து என்ன ஆவார்? எனக்கு அவரை நினச்சாதான் பயமாக இருக்குது. மற்றபடி வந்து சுடர் கூட வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறக்கூடிய பக்கம் வந்து சுடருக்கு வந்து இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஏற்றுப்பாரா இல்லையான்னு என்னால் யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் ஓகே தான், ஆனால் இந்த விஷயத்தை வந்து நம்மளால் எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக பேசுகிறாங்க. சரி ராமியா, சொல்ல வேண்டிய நேரம் வரும், அப்படி சொல்ல வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்து சொல்லுவோங்கிற மாதிரி பாசிட்டிவாக சொல்கிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து வெளியில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நான் என்னையா சொல்ல போகிறேன், உங்கள் வீட்டு வந்து நல்லா இருந்தால் எனக்கு அது சந்தோஷம் தானே. இந்துமதி அம்மா தான் சுடர்னு எனக்கு இத்தனை நாளாக வந்து தெரியாமல் போச்சு, சுடரோட தங்கச்சின்னு அப்படின்னு பாசிட்டிவாக பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. நைட்டு வந்து லேட்டாக வராங்க நம்ம எழில். அப்போன்னு பார்த்து நம்ம சுடர் மாட்டுக்கும் அழகாக வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ரூம்குள்ளே யதார்த்தமாக வராங்க. வந்தப்போ நான் உன்னை எத்தனை நாள் திட்டியிருக்கேன், உனக்கு இன்னும் 3 மாதம்தான் அவகாசம், 2 மாதம்தான் அவகாசம், நம்ம 2 பேர் பேசி வச்சுருக்கோம்ல, மரியாதையாக நீ இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் உனக்கு இந்த வீட்டில் இருக்க எல்லா உரிமையும் இருக்குது. கல்யாணம் ஆனாலும் சரி கல்யாணம் ஆகாட்டாலும் உனக்கு இந்த வீட்டில் வந்து ஏகப்பட்ட உரிமையெல்லாம் இருக்குது. ஆனால் நான் தான் உனக்கு வந்து உரிமையே கொடுத்துருக்க வேண்டியது. இனி இந்துமதியோட தங்கச்சியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த குடும்பத்துக்கு நீ அவ்வளோ நல்ல விஷயம் செஞ்சுருக்கமா அப்படின்னு பாசிட்டிவாக பேசுகிறாங்க. ஆனால் நான் உன் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டேனே, இது எல்லாம் நம்ம இந்துமதி பார்த்துருந்தா என்ன நினச்சிருப்பா, அச்சோ புரிஞ்சிக்காமல் இருக்கியே, சுடர் தான் என்னோட தங்கச்சி தங்கச்சின்னு அவன் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாள்ல அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம எழில் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து ஏஞ்சி வந்துக்கிட்டே இருக்காங்க. சுடர் வந்து குழந்தைங்களோட வந்து க்யூட்டாக அழகாக வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணியை வச்சு அப்படியே வந்து அவங்க மேலே தெளித்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவ்வளோ அன்பு பாசம் வந்து சுடர் வந்து பசங்கள்கிட்ட வந்து காட்டுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கனகவல்லி அம்மாவும் நம்ம எழிலும் வந்து பார்க்குறாங்க. இந்து இப்படி தானப்பா பண்ணுவா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறப்ப திடீர்னு எழில் என்ன நினைச்சாருன்னு தெரில, அவரும் வந்து களத்தில் வந்து இறங்குறாரு. உடனே வந்து சுடருக்கு வந்து என்ன செய்யணும்னு தெரில, அந்த தண்ணி வர டியூப்பை வந்து கீழே வந்து போட்டுறாங்க. அச்சோ இவர் வந்து ஏதாவது திட்டுவாரே அப்படின்னு சொல்லும்போது எழில் என்ன செய்ய போறான்னு தெரிலன்னொன்னே எழில் வந்து அப்படியே வந்து அவங்க மேலே எல்லாரையும் தண்ணி ஊற்றி அப்படியே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து கனகவல்லி அம்மா பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சுடர் வந்து கொஞ்சம் லைட்டாக கீழே விழுவுற மாதிரி இருக்கிறப்ப நம்ம எழில் வந்து க்யூட்டாக அழகாக வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சோன்னே அப்படியே வந்து இது எல்லாத்தையும் கனகவல்லி அம்மா அபி எல்லாரும் பார்த்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பார்த்தா இது எல்லாம் சின்னதாக கனவு போல காட்டுறாங்க. சுடர் மட்டும் பசங்கள்கிட்ட வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. எழிலோட கனவாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இது மாதிரி தான் நடக்க போதுமா, இது எல்லாம் நம்ம நிஜத்தில் வாழ தான் போகிறோம். நீ இந்த வீட்டுக்கு கிடைச்ச பொக்கிஷம், நீ வந்து இந்துமதியோட தங்கையாக இருக்கனால மட்டும் நான் ஏற்றுக்கல, நீ வந்து என்னோட மனசையே வந்து கவர்ந்துட்ட, அதான் சத்தியமான உண்மை. நான் எங்கே உன்கிட்ட வந்து என் மனசை கொடுத்துருவணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அக்ரிமெண்ட்டு இது எல்லாமே போட்டேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி மனதளவில் மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வேலைக்கு வந்து போகிறாங்க. அன்றைக்கி சாயங்காலம் வந்து எழில் வந்து சீக்கிரமாகவே வந்துட்டாப்ல. சுடர் வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா சுடர் வந்து ரூமில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. என்னடா அவ இப்படி தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தொட்டு பார்த்தா அவங்களுக்கு வந்து முடியல போல இருக்குது, தண்ணியில் விளாண்டதுனால. சரின்னு சொல்லிட்டு கீழே வந்து சுடர் என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி எந்திரிக்க வைக்கிறாங்க சுடரை. உடனே வந்து இல்லை சார் காலையில் கொஞ்சம் விளாண்டனா அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு தான் தண்ணியிலலாம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பைய எடுத்துகிட்டு வந்து என்னென்ன செய்யணுமோ கரெக்டாக செஞ்சிடுறாங்க. வெந்நீர் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் செல்வியன்னு சொல்லிட்டு வெந்நீரை வந்து வேக வேகமாக வந்து எடுக்கிறதுக்காக கீழே வந்து போகிறாங்க. செல்வி எங்கே? செல்வியும் மனோகரியும் வெளியில் வந்து போயிருக்காங்கப்பா ஷாப்பிங்காக, அதனால் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவா, என்ன வேணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்னொன்னே வெந்நீரை வந்து வைக்கிறாங்க. அடுப்பேற்றி நம்ம எழில் இது எல்லாத்தையும் நோட் பண்ணுறாங்க. யாருக்குப்பா வைக்கிற? சுடருக்கு தாமா அப்படின்னு சொல்லும்போது சுடருக்கு வந்து அப்படியே வந்து சாப்பாடு ஏதோ ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறாங்க போல இருக்குது, சத்து மாவு மாதிரி. அதையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து வச்சுட்டு ஃப்ளாஸ்கில் வந்து வெந்நீர் ஊற்றிட்டு இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இவன் இப்படியெல்லாம் செய்ய மாட்டானே, என்ன ஆச்சு இவனுக்குள்ளே இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கனகவல்லி அம்மா வந்து எழில் வந்து படியில் கம்ப்ளீட்டாக ஏறினதுக்கு அப்புறமேட்டுக்கு பின்னாடியே போகிறாங்க. பின்னாடி போனோன்னே டோர் வந்து திறந்தா இருக்குது. உடனே இந்தாம்மா எந்திரிமான்னு சொல்லிட்டு வெந்நீர் ஃப்ளாஸ்கில் இருக்குது, இந்தா சாப்பிடுன்னொன்னே ரசம் சாத்து தான் என்னமோ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கனால அப்படியே ஊதி ஊதி அப்படியே வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம கனகவல்லி பாட்டி வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீ இப்படி நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலப்பா, அப்போனா உனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வந்து வந்திருக்கு, சுடர் மேலே அன்பு பாசம் வந்திருக்கு, என்ன காரணம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பார்க்குற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க.